ஹாய், வணக்கம் நட்பே, அனைவரும் நலமா? ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முகநூல் பேஜில் செட்டிங்ஸில் Privacy செட்டிங்ஸ் மட்டும் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம முகநூல் கணக்கு ஓப்பன் பண்ணிங்க, லாக் அவுட் டேப் போயிடுங்க. லாக் அவுட் டேப் பண்ணிங்கன்னா செட்டிங்ஸ் இருக்கும். செட்டிங்ஸில் இந்த ப்ரிவென்சின்ற செட்டிங்ஸை மட்டும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ப்ரிவென்சி செட்டிங்ஸில் பார்த்தோன்னா நம்மளை யார் யாரெல்லாம் காண்டாக்ட் பண்ணலாம், அதை எப்படி தவிர்க்கலான்றதை மட்டும்தான் பார்க்க போகிறோம். So who can see my stuff, அதாவது நம்மளுடைய இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முகநூலில் ஒரு போஸ்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த போஸ்ட் வந்து எப்பவுமே பப்ளிக்காக தான் இருக்கும். ஸோ அதை நம்ம எப்பவுமே வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும், இல்லை அதர் அதர் ஃபைல் ஏதாவது ஃப்ரெண்ட்ஸில் லிஸ்ட்டு போட்டு வச்சுருப்போம், ரெஸ்ட்ரிக்ட் லிஸ்ட்டு, க்ளோஸ்டு ஃப்ரெண்டு, இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் போட்டு வச்சுருப்போம். அதெல்லாம் இந்த இடத்துல நம்ம சேஞ்சு பண்ணாமல் இங்கே வந்து ஃபர்தராகவே நீ எப்பவுமே சேஞ்ச் பண்ணி வச்சுருக்க போறியான்னு கேட்குது. ஸோ இது வந்து பப்ளிக் பார்த்தீங்களா, அந்த டேப் இங்கே வந்துச்சு பாருங்கள், பப்ளிக்னு இருக்கும். நீங்கள் அதை ஃப்ரெண்ட்ஸ்னு போட்டிங்கன்னா நீங்கள் எப்போவுமே எது நீங்கள் ஷேர் பண்ணாலும் ஃப்ரெண்ட்ஸுக்கு போகும். வேணுன்னா இங்கே சேஞ்ச் பண்ணிக்கலாம், அந்தந்த டைம் நீங்கள் சேஞ்ச் பண்ணி பண்ணணும். அது வந்து ஃபர்தராகவே நீங்கள் வந்து வச்சுருக்க போகிறீங்களான்னு கேட்குது. வேண்டாம், பப்ளிக்காகவே நீங்கள் பண்ணுறதா இருந்தால் பப்ளிக்காக வச்சுங்க. ஸோ இதெல்லாம் பெரிய பெரிய ஆஃபீஸர் யூஸ் பண்ணுறது. ஸோ அது நம்மளுக்கு தேவையில்லை, அது பப்ளிக்காகவே இருக்கட்டும். So review all your post tagged in, நம்ம போஸ்ட் பண்ணது, ஸோ நம்மளுக்கு ஃப்ரெண்டு போஸ்ட் பண்ணது, ஸோ அவங்க நம்மளுக்கு டேக் பண்ணி விட்டது எல்லாமே ஒரு ரிவ்யூ பார்க்கலாம் நம்மளுடைய ஆக்டிவேட் டைம் லைன் பேஜிலேருந்து. ஸோ பாருங்கள், ஸோ எனக்கு பெண்டிங் ரெக்வஸ்ட்டும் இருபத்தஞ்சி இருக்குது. ஸோ நம்ம நம்ம யார் யாருக்கு யாரை ஃபாலோ பண்ணோம், என்ன கமெண்ட் பண்ணோம், என்ன போஸ்ட் பண்ணோம், என்ன ஷேர் பண்ணோம், ஸோ என்னென்னன்றது எல்லாமே இதிலே வந்துடுங்க உங்களுக்கு இந்த ஆக்டிவேட் வியூ லிஸ்ட்டில் போயிட்டிங்கன்னா. ஸோ இதில் நிறையா இருக்குது. இதை மட்டுமே நான் சொல்ல போனால் டைம் ஆகிடும். ஸோ இதை நான் ஒரு நாளைக்கு தனியாகவே சொல்கிறேன் இன்னொரு வீடியோவில். ஸோ இப்படி தான் இது பார்க்குறது. ஸோ இந்த செகண்ட் ஆப்ஷன் அதுதான், இந்த செகண்ட் ஆப்ஷன் அதுதான். So limit audience your post your share with your friends to friends public. So நம்மளுடைய நம்ம ஒரு நிமிஷம். ஸோ நம்மளுடைய போஸ்ட் பண்ண எல்லாத்தையுமே நம்ம ஃப்ரெண்டு கூட இருக்கிறவங்களாம் வந்து எவ்வளோ குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்ம போஸ்ட் பண்ணதை எப்படி பார்க்கலாம் அப்படின்றது தான் அது கணக்கு. ஸோ நம்ம ஃபுல் போஸ்ட் பண்ணதையும் நம்ம ஃப்ரெண்டு வந்து எப்போ வேணாலும் டவுன் பண்ணியே போனால் அது மட்டும் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படின்னா நீங்கள் லிமிட் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து லிமிட் ஆகிடும். ஸோ கன்ஃபார்ம் கேட்கும். ஸோ ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும்னா இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மட்டும்தான் அது நம்ம பார்க்க மாதிரி இருக்கும், எந்த ஃப்ரெண்ட்ஸ் நம்மளை வந்து தேடி பார்த்தாலும். ஸோ நம்மளுடைய நம்ம என்னென்னலாம் அப்டேட், அதாவது நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கிறோன்றது. ஸோ அப்படியே நீங்கள் இல்லை கன்ஃபார்ம் ஆனால் அப்படியே விட்டிங்கன்னா நம்ம எல்லாருமே நம்மளுடைய ஃப்ரெண்டு நம்மளை சர்ச் பண்ணுறாங்கன்னா அப்படியே டவுன் பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ அது எப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ இப்படி இருக்குதுங்களா, நம்ம நம்ம போஸ்ட் பண்ணது பாருங்கள், நம்ம டைம் லைனில் போயிடுறாங்க. ஸோ இப்படி போஸ்ட் பண்ணிக்கினே வந்தாங்கன்னா அது மட்டும் நம்ம மட்டும் கீழே போயிட்டே இருக்கும். நம்ம லிமிட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கலாம், அந்த இடத்துல லிமிட்னு கன்ஃபார்ம் கொடுத்துட்டோம்னா எல்லாமே லிமிட் ஆகிடும். அதுக்கப்புறம் அது என்ன தான் நம்ம வந்து கீழே போட்டாலும் அதுக்கு மேலே அப்படி க்ளோஸ் க்ளோஸாக இருக்கும். ஸோ இதுதான் நம்மளை வந்து அதர் பர்சன் யாருன்னா சர்ச் பண்ணால் அப்படி தான் தெரியும் இந்த ஆப்ஷனு. ஸோ இது who can contact me, யார் யாரெல்லாம் நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். ஸோ காண்டாக்ட்னா என்னென்னு கேட்குறீங்களா? ஸோ இருக்குது பாருங்கள், இந்த ஸோ இந்த ஆட் ஃப்ரெண்டு, இந்த ஆட் ஃப்ரெண்டுன்றது ஹைட் ஆகிடும், மறைஞ்சிடும் காண்டாக்ட் பண்ணுறது. அது வந்து ஒன்லி ஃபாலோன்னு மட்டும் கேட்கும். அதை பாருங்கள், நான் வச்சு காட்டுறேன். யார் யாரெல்லாம் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். எவ்ரி ஒன், எவ்ரி ஒன்னா யார் வேணாலும், ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் டு ஃப்ரெண்ட்ஸு, அதாவது நம்மளுக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறவங்களுடைய ஃப்ரெண்டு பண்ணலாம். அதை விட்டால் நம்ம அப்படி தான் பண்ண முடியும். மற்றபடி நம்மளுக்கு ஃப்ரெண்டாக இல்லாதவங்க அதர் பர்சன் யாருமே நம்மளை காண்டாக்ட் பண்ண முடியாது, ஒன்லி ஃபாலோ தான் பண்ண முடியும். பார்த்தீங்களா இந்த இந்த ஸோ இருங்க சரி இந்த ஆட் ஃப்ரெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது ஏன் இப்போ இவருக்கு தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நிமிஷம் நான் ரீஃப்ரெஷ் கொடுத்து பார்க்குறேன். இப்போ தெரியும் பாருங்கள். இது ஏன் தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃப்ரெண்டோடைய ஃப்ரெண்டுக்கு தான் கொடுத்துருக்குறோம். ஸோ இவங்களாம் எனக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறாங்க. ஸோ இந்த பர்சன்லாம் நம்மளுக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு தெரியுது. ஆனால் இவங்களாம் யாருமே நம்மளுக்கு மியூச்சுவல் ஃப்ரெண்டு இல்லை, மியூச்சுவல் ஃப்ரெண்டு இல்லாதவங்ககிட்ட இருந்து வந்திருக்கிறாங்க அப்படின்னாக்கா இந்த ஆட் ஃப்ரெண்டுன்றது வராது, இந்த ஃபாலோன்றது மட்டும்தான் தெரியும். ஒன்லி நம்மளை அவங்க ஃபாலோ பண்ணணும். ஸோ அடுத்த செட்டிங்ஸ், அதில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. எவ்ரி ஒன், எவ்ரி ஒன்னா யார் வேணாலும் நம்மளை ஃபா ஃப்ரெண்டு கூட ஃப்ரெண்டு இல்லாதவங்களும் பார்க்கலாம், ஃப்ரெண்டோடைய ஃப்ரெண்டும் பார்க்கலாம். So whose message I want to filtering, நம்மளுக்கு யார் யாரெல்லாம் மெசேஜ் பண்ணியிருக்கிறாங்க, ஸோ அந்த மெசேஜ் ஃபில்டர் பாக்ஸு அது பேசிக்காக ஃபில்டரிங் தான் இருக்கும். ஒரு லிமிட்டாக ஒரு ஒரு பத்து போஸ்ட் மட்டும்தான் லைனில் இருக்கும். ஸோ மீதி இருக்கிற போஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப் போயினே இருக்கணும், அப் அப் அப்புன்னு போயினே இருக்கணும். ஸோ அப்படி போனால் தான் அது பார்க்க முடியும். ஸோ ஸ்ட்ரெட்டிங் ஃபில்டரிங் பார்த்திங்கன்னா அது வந்து தடை பண்ணியிருக்கும். ஸோ மோஸ்ட்லி கம்மியாக தான் பார்க்குற மாதிரி இருக்கும். So look up contact me, so நம்மளுடைய இமெயில் காண்டாக்டை யார் யாரெல்லாம் பார்க்கலாம். ஆனால் இந்த ஒரு இந்த இந்த ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம அபவுட் செட்டிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது இருக்குது பார்த்தீங்களா அபவுட் செட்டிங்ஸு. இந்த அபவுட் செட்டிங்ஸில் நம்ம லாக் பண்ணிட்டாலுமே அவங்க வந்து அந்த இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் யூஸ் பண்ணவே தேவையில்லை. இந்த அபவுட் செட்டிங்ஸில் தான் இருக்குது இந்த முக்கியமான ஆப்ஷன் பாருங்கள், who can contact basic contact. So இதில் வந்து நான் பாருங்கள், இப்போ நான் மெயில் ஐடி ஓப்பனில் வச்சுருக்கேன். இது ஓப்பனில் வச்சுருக்கிறதுனால என்னை வந்து இன்னொரு பர்சன் என்னை வந்து தேடலாம். இங்கே வந்து நம்ம லாக்லேயே வச்சுருந்தாலும் சரி, இங்கே பாருங்கள் எவ்ரி ஒன் யார் வேணாலும் கொடுத்துங்க, லாக்குன்னு கூட கொடுத்துங்க. ஆனால் இந்த இடத்துல நம்ம இதை லாக் பண்ணிட்டோம்னா ஸோ அதர் பர்சன் நம்மளை காண்டாக்ட் பண்ண முடியாது. இங்கே பாருங்கள், இப்போ நான் அபவுட் செட்டிங்ஸில் காட்டுறேன் பாருங்கள். இந்த அபவுட் செட்டிங்ஸில் இப்போ புல்லட் ரவி தெரியுது. ஏன்னா இவர் நம்மளுக்கு ஃப்ரெண்டாக இல்லை, ஃப்ரெண்டோடைய ஃப்ரெண்டு தான் இவர். பட் ஆனால் நம்மளுக்கு தெரியுது. இப்போ பாருங்கள், நான் அங்கே லாக் பண்ணிட்டு வரேன். இங்கே இதையே நான் லாக் பண்ணுறேன், பப்ளிக்ன்றதை ஒன்லி ஃப்ரெண்டுன்னு மட்டும் வைக்கிறேன். ஒன்லி ஃப்ரெண்டு மட்டும் சேவ் செஞ்சு கொடுக்குறேன். இப்போ நான் போய் அதில் சர்ச் பண்ணணும்னு வச்சுங்களேன், அதில் தெரியாது. ஏன் தெரியாதுன்னா ஒன்லி நான் ஃப்ரெண்டுக்கு மட்டும்தான், என்னுடைய என் கூட ஃப்ரெண்டாக இருக்கிறவங்க மட்டும்தான் பார்க்குற மாதிரி கொடுத்துருக்குறேன்.
இவர் வந்து ஃப்ரெண்டோடைய ஃப்ரெண்டு தான். இங்கே பாருங்கள், இவர் வந்து ஃப்ரெண்டோடைய ஃப்ரெண்டு தான். அப்போது இந்த செட்டிங்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த மூணு செட்டிங்ஸுமே வந்து இதில் நம்ம தடை பண்ணிட்டாலுமே அந்த செட்டிங்ஸை நீங்கள் ஆன் பண்ணாலும் ஆஃப் பண்ணாலும் தெரியாது. ஏன்னா இதில் வந்து பாருங்கள், நம்ம எவ்ரி ஒன்று தான் கொடுத்துருக்குறோம், யார் வேணாலும் அப்படின்னு. ஆனால் அது ஒர்க் ஆகாது அந்த கான்டாக்ட். ஸோ நம்மளுக்கு முக்கியமே அந்த அந்த மூணு ஆப்ஷனும் வந்து இதில் தான் இருக்குது. ஸோ அடுத்த செட்டிங்ஸ்னால் who can look up me using my phone number. நம்ம ஃபோன் நம்பர்லாம் யார் யாரெல்லாம் பார்க்கலாம். நான் இந்த மேலே சொன்ன இதுக்கும் அதே தான். இந்த இடத்துல நம்ம ஃபோன் நம்பர் ஆஃப் பண்ணிட்டோன்னு வச்சிங்களா வெளியே தெரியாது. இப்போ பாருங்கள், இந்த இடத்துல தெரியும் என் ஃபோன் நம்பர். இப்போ இந்த செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா எவ்ரி ஒன்னு தான் கொடுத்துருக்குறேன். ஆனால் நான் இங்கே போய்ட்டு இதில் லாக் பண்ணிடுறேன் பாருங்கள். இதில் பப்ளிக்னு இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு பப்ளிக்காக தெரியுது. இப்போ நான் ஒன்லி ஃப்ரெண்டுன்னு மட்டும் வச்சிடுறேன். இன்னும் நம்மளுக்கு கூட ஒரு ஃப்ரெண்டாக இருந்தால் மட்டும்தான் பாஸ்வேர்டு கிடைச்சுன்னா பாஸ்வேர்டு கொடுத்துருங்க. ஸோ இப்போ நான் எடிட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் ரீஃப்ரெஷ் கொடுத்து பார்க்குறேன். இப்போ தெரியக்கூடிய ஃபோன் நம்பரும் தெரியாது பாருங்கள். இங்கே பாருங்கள், தெரியக்கூடிய ஃபோன் நம்பரும் தெரியாது. இப்போ பார்க்குறீங்களா, நான் இப்போ ரெண்டுத்தையுமே அதை இதை வந்து நான் என்ன பண்ணேன், இப்போ இது ரெண்டுமே வந்து ஃப்ரெண்டுன்னு வச்சுருக்கிறேன். ஸோ இந்த மெயில் ஐடியும் நம்ம ஃப்ரெண்டு, ஓகேவா, இதுவும் நம்ம வந்து ஃப்ரெண்டுன்னு தான் வச்சுருக்குறோம். இப்போ நான் வந்து இவரை வந்து நான் ஃப்ரெண்டாக ஆக்கிடுறேன். ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்துட்டேன். இங்கேயும் வந்துடும் இப்போ. ஸோ இப்போ வந்துடுச்சு. நான் இங்கேயும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இப்போ நான் உள்ளே போய் பார்க்குறேன் பாருங்கள். இப்போ நான் இதில் போயிட்டுன்னு வச்சுங்களேன், இப்போ நான் இதில் போய் பார்க்குறேன், எனக்கு ரெண்டுமே தெரியும் பாருங்கள். ஏன்னா நம்ம அந்த இடத்துல நம்ம ஃப்ரெண்டுன்னு தான் வச்சுருக்கிறோம். ஸோ ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கிறோம். அப்போ ஃப்ரெண்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த செட்டிங்ஸை பார்க்க முடியும். அதாவது அபவுட்ன்றது நம்மளை பற்றின விஷயம் எல்லாமே அதில் இருக்கும். ஸோ இப்போ நம்ம இங்கே ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கிறதுனால தான் தெரியுது. இதே ஒன்லி மீன் வச்சுட்டாக்கா நீங்கள் என்ன தான் இந்த இந்த செட்டிங்ஸில் வந்து நம்ம என்ன தான் மாற்றினாலும் இந்த செட்டிங்ஸ் வேஸ்ட்டு தான். ஸோ எல்லாமே நம்மளுக்கு முக்கியமே இந்த அபவுட் செட்டிங்ஸ் தான். ஸோ ஓகே, அதே தாங்க இதுவும். Do you want search engines to other link. நம்மளை வந்து இந்த கூகுள் கூகுளில் போயிட்டு ஸோ சொன்ன பார்த்தீங்களா, Facebook dot com slash bar bullet Raveen, அதில் போய்ட்டு தேடினா கிடைக்குமா, லிங்க்கில் போய்ட்டு கிடைக்கும். ஸோ அதேமாதிரி ட்விட்டரில் போய் தேடினா ட்விட்டரில் வந்து இந்த கனெக்ட் ஃபேஸ்புக்குன்னு இருக்கும், அதில் போய் கொடுத்தாக்கா அதுலேருந்து வந்து கனெக்ட் ஆகும் இதில். ஸோ இன்ஸ்டாகிராமில் போய்ட்டு இன்ஸ்டாகிராம்லேருந்து வந்தீங்கன்னா கிடைக்கும். டிஎஸ்யூலேருந்து டிஎஸ்யூலேருந்து வந்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ இதுதாங்க நம்ம நீங்கள் பார்த்த செட்டிங்ஸு. ஸோ இந்த செட்டிங்ஸில் நல்லா மனசில் வச்சுங்க. இந்த செட்டிங்ஸு நம்ம அபவுட்டில் இதை இது வச்சுருந்தா மட்டும்தான் நம்ம அதர் ஃப்ரெண்டு பார்க்க முடியும், இல்லைனா பார்க்க முடியாது. நீங்கள் அங்கேயே லாக் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக நினைக்கிறேன். ஸோ மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Okay, thank you, bye bye, thank you for வாட்சிங்.